ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி டூ கிரேட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கல ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூறு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறு தற்போதைய நிலவரத்தின் படி சில்வர் பிரைஸ் பார்க்கல ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் எண்பத்தி ஏழு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெளிவுல டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க